எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Caribbean மற்றும் பசிபிக் கடல் வழியாக போதைப் பொருள் கடத்தல் நடப்பதாக கூறி America மேற்கொண்ட தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தை மீறும் நடவடிக்கைகள் என ஐ.நா சபை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. தென் அமெரிக்காவில் இருந்து வரும் படகுகள் மீது America நடத்திய தாக்குதல்களில் 60க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகின. அந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த ஐ.நா மனித உரிமை ஆணையர் Volker Türk உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து பேசிய ஐ.நா மனித உரிமைகள் ஆணைய செய்தி தொடர்பாளர் ரவீனா ஹஸ்தானி, மனித உழைப்பை ஏற்படுத்தும் இத்தகைய தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. America உடனடியாக இதுபோன்ற தாக்குதல்களை நிறுத்த வேண்டும். கடலில் பயணம் செய்பவர்களை குற்றம் உறுதிப்படுத்தாமலேயே கொல்வது மனித உரிமை மீறல் என்றார். America தனது நடவடிக்கைகளை மறுபரிசீலனை செய்து சர்வதேச சட்டத்திற்கிணங்க நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ஐ.நா சபை சார்பில் அவர் வலியுறுத்தியுள்ளார்.